வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Sarpanch series tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பதினொன்று ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்து புஷ் டைப் கலப்பை இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் முப்பத்தாறு பிளேடு ரொட்டாவேட்டர் இருக்குது. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்து கொத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய ஹெவி கட்டு ட்ரெய்லருங்க. இருபது சேனல் வந்து போட்டிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு மட்டும் என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் டிராக்டர் செட்டோடு எடுத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Sarpanch series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.